கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை கண்ணாளனே.
ச்சே, என்னன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுலேருந்தே மனசே ஒரு மாதிரி இருக்குது. படுத்தா தூக்கம் கூட வர மாட்டேங்குது. இந்த லேப்டாப்பில் இவரை பற்றி பார்த்துட்டு இருக்கிறதே போதும் போல் இருக்குது.
மக்களே.
ஆ அம்மா.
மக்களே, டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டியா?
ஆ ஆமாம்மா, சாப்பிட்டேன்.
மக்களே, நீ வந்ததுலேருந்து ஒருக்கா கூட ரெஸ்ட் எடுக்க மாட்டேங்கிற. தலையில் வேற அடிபட்டிருக்குது. டாக்டர் சொன்னதை கேட்டா இல்லை, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆ நான் படுக்கேம்மா.
தலை வலிக்குதா இப்போ?
இல்லைம்மா, இல்லை, தலையெல்லாம் வலிக்கலை.
அந்த லேப்டாப்பை கொஞ்சம் மூடி வச்சுட்டு படுத்து தூங்குமா.
ஆ ஆ சரிம்மா.
ஓ, அஞ்சலி இல்லாமல் வேலை பார்க்குறதுக்கும் கடுப்பாக இருக்குது. வலது கையே இல்லாத மாதிரி இருக்குது. அப்போ அஞ்சலி இல்லாமல் நான் எப்படி தான் இருக்க போகிறேனோ. ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸை கழட்டி போடுவோம். இது வேற கசகசன்னு இருக்கு. இன்னைக்கும் அவ இல்லாமல் எப்படி தான் தூங்க போகிறனோ. ஓ, என்னை ஆண்டி இப்படி சாவடிக்கிற? நீ தூரத்தில் இருக்கும்போதும் உன் மேலே இன்னும் அதிகமாக காதல் வருது. நானே இந்த நாலு நாளாக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீ இன்னைக்கு தான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிருக்க. எப்படி தான் நைட்டு தூங்க போறியோன்னு எனக்கு தெரியலை. எதுக்கு அஞ்சலிமா இப்படி ஒரு முடிவெடுத்து நீயும் கஷ்டப்பட்டு என்னையும் கஷ்டப்படுத்துற? நம்ம மறுபடியும் சேர்ந்து ஒன்றா வாழ்ந்துருக்கலாம் அஞ்சலி. எதுக்குமா இப்படி ஒரு முடிவெடுத்த? உன்னை நான் எப்படி தான் மாற்ற போறேன்னு எனக்கே தெரியலை. என் நம்பிக்கையெல்லாம் என்னோட காதல் மேலே மட்டும்தான்.
ச்சே, என்ன பண்ணாலும் தூக்கம் மட்டும் வரவே மாட்டேங்குதே. ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட ஒன்றும் தெரியலை. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் என் மனசு ஐடனை ரொம்ப தேடுதே. அவர் இல்லாமல் நான் எப்படி தான் இருப்பேன்? ஐயோ, ஆனாலும் நான் அவரை விட்டு விலகி இருக்கிறது தான் நல்லது. ஸோ இப்போ நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுக்கு? ஐடனுக்கு கால் பண்ணி பார்ப்போமா? ஆஃபீஸ்க்கு எப்போ வரணும்னு சொல்லி கேட்குறது மாதிரி கால் பண்ணி பார்ப்போமா? இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், கண்டுபிடிச்சிருவாரு. ஆனால் இப்போ எனக்கு தூக்கம் வர்றதுக்கு நான் என்ன பண்ணுறதுக்கு? இவர் இல்லாமல் என்னால் தூங்க முடியாது போலயே. அவரோட ட்ரெஸ் ஏதாச்சும் இருந்தால் கூட அதை போட்டுட்டோ கட்டி பிடிச்சிட்டோ தூங்கிடலாம். அவரோட திங்ஸ் எதுவுமே இங்கே இல்லையே. சரி, ஒருவேளை தப்பி தவறி ஒரு சின்ன டிஷர்ட்டாவது இருக்காதான் என்ன? நம்ம பீரோவை திறந்து ஒருக்கா பார்ப்போம். சே, எல்லாம் என்னோட ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது. இவரோட ட்ரெஸ்ஸு எதுவுமே இல்லையே. ஆ, இவரோட பெல்ட் இருக்குதே, இதுவே நமக்கு போதும்.
இந்த பெல்ட்டை கையில் எடுத்ததுக்கப்புறமா தான் என் மனசே நிம்மதியாக இருக்குது. ஆஃப்டர் ஆல் இது ஒரு சின்ன பெல்ட்டு தான். ஆனால் இந்த பெல்ட் உங்களுக்கு சொந்தமானது ஐடன். இதை நான் எடுத்ததுக்கப்புறமா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்படியே நீங்களே என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உண்மையை சொல்லப்போனால் நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஐடன். எப்படி தான் நான் இருக்க போகிறேன்னு எனக்கே தெரியலை. ஆனால் ஒன்று, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல ஐடன், மறுபடியும் நான் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்து உங்கள் லைஃப்பை நான் ஸ்பாயில் பண்ண விரும்பலை. கண்டிப்பாக நான் இல்லைன்னா உங்கள் லைஃப் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா நான் இல்லை உங்களுக்கு தகுதியானவளே இல்லை ஐடன்.
இதயமே ஓ இவளிடம் ஓ உருகுதே. ஓ, இந்த காதல் நினைவுகள் தாங்காதே.
அப்பப்பா, ஒரு நாள் ஜிம்முக்கு போகலைன்னா கூட வீட்டில் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிடாருப்பா. எக்ஸசைஸ் பண்ணுறாருன்னு தான் பேர், ஆனால் தொப்பை குறைஞ்ச மாதிரி ஒன்றும் தெரியலை.
அடியே, நீ என்ன ரொம்ப தான் கேவலப்படுத்துறேன்னா நான் இங்கே தான் நின்று கேட்டுட்டு நிற்கிறேன். பாருடி, என் தொப்பை குறைஞ்சிருக்கான்னு பாரான். பாருடி பாரு, இப்போ எனக்கு தொப்பை இருக்கான்னு பாரு, நல்லா பாரு.
உன்னுடைய தேகம் ஒத்தையில படுக்க, உன்னுடைய தேகம் தொந்தரவு கொடுக்க, நம்முடைய தேகம்.
ம் என்னடி அப்படியே பார்த்துட்டு நிற்கிற?
நீங்கள் ஃபஸ்ட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க அஜய்.
அடியே, ஃபர்ஸ்ட் தொப்பை இருக்கான்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணு.
ப்ளீஸ் அஜய், தயவு செஞ்சு நீங்கள் போய் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
என்னடி ஆச்சு உனக்கு, இப்படி பார்த்துட்டு நிற்கிற?
அது அது ஒன்றும் இல்லை, நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி அணைக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கங்கட்டு கண்ணு செவக்க.
ஓய், முடிஞ்சு கண்ணு தர.
போங்க, நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
இதோ ஃப்ரெஷ் ஆயிட்டு இதோ வாரேன் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு.
போடா ஃப்ராடு. அஞ்சலி, நைட்டு நல்லா தூங்குனியா? ஆ ஆமாம் ஆமாம் நீ நல்லா தூங்குனேன். தலைவலி இப்போ எப்படி இருக்குது? பரவாயில்ல நீ முன்னால் இருந்ததுக்கு. நீ நைட்டு தூங்காமல் கஷ்டப்பட்டதை நான் நைட்டு தண்ணி குடிக்க வரும்போதே பார்த்துட்டேன். ஆனாலும் நாங்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு உன் மூஞ்சில சிரிப்போடு இருக்க பத்தியா? என்ன நீ பார்த்துட்டே இருக்கீங்க? ஒன்றும் இல்லை அஞ்சலி, டீ குடி. நீங்களே இதில் உட்காருங்க அண்ணி. வேண்டாம்மா, கிச்சனில் ஏதாச்சும் வேலை இருக்கும். ஐயோ அண்ணி, நீங்கள் இந்த மாதிரி டைம்லலாம் வேலை எதுவும் பண்ணக்கூடாது.
ஐயையோ அஞ்சலி, அவசரப்பட்டு உளறிட்டியே. ஐயையோ, எதுக்கு நீ ஷாக் ஆகுறீங்க? அது அஞ்சலி, நான் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்? என்ன அண்ணி சொல்கிறீங்க? நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? வாவ். ஆமாம், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ஆனால் உனக்கு அது தெரியாதா அப்போ? ஆ தெரியாதே, நீங்கள் இப்போ சொல்லும்போது தான் எனக்கே தெரியும். அப்போ எதுக்கு இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நீங்கள் வேலை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன? ஆ அது மழை வேற வெளியே பெய்யுதா, அதனால தான் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வேலை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ரொம்ப குளிரும், உடம்புக்கும் ஒரு மாதிரி இருக்குமா, அதுக்காக தான் அப்படி சொன்னேன். நீ வேற எதுவும் இல்லையே. ஓ, நீ அதை மீன் பண்ணி சொன்னியா? சரி சரி. ஆ ஆமாம், அதனால தான் அண்ணி நானும் எந்த வேலையும் பண்ணாமல் சொட்டரை போட்டுட்டு சூடாக டீ குடிச்சிட்டு இருக்கேன். ஆ சரி சரி, நான் கிச்சனுக்கு போகிறேன். அப்பா, ஒரு நிமிஷத்தில் நானே உளறிட பார்த்தனே. அப்பா, இனிமேல் யாருக்கிட்ட பேசினாலும் ஜாக்கிரதையாக தான் பேசணும். எனக்கு மட்டும் எதுவும் மறக்கலைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னா மறுபடியும் நான் ஐடன் கூட சேர்த்து வச்சிருவாங்க. அம்மா அத்தை, இன்னைக்கு சீக்கிரமாக கிளம்பணும், நான் போயிட்டு வரேனா? ஓ, சீக்கிரமாக கிளம்பணுமா மக்களே? அப்போ அஜயை கொண்டு விட சொல்லவா? அதெல்லாம் வேண்டாம் அத்தை, நானே போயிடுவேன். சரி மக்களே, பார்த்து போயிட்டு வாண்ணா. சரி அத்தை, நீங்கள் எதுவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காதுங்க, நம்ம அஞ்சலி சீக்கிரமாகவே நம்ம வீட்டுக்கு வந்துடுவா. சரி மக்களே, ஆனால் ஐடனை பார்க்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆமாம் அத்தை, எனக்கும் அப்படி தான் இருக்குது. போன தடவை விட மாம்சம் இந்த தடவை நல்லா ஃபீல் பண்ணுதுல்ல மக்களே. இந்த தடவை அவள் கூட எல்லாம் இருந்தா, அதனால தான் அவனுக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குது. ம் ஆமாம், நைட்லாம் தூங்க முடியாமல் கிடந்து உருண்டுட்டே கிடந்ததை பார்த்தேன் ஜன்னல் வழியாக. ம் எனக்கும் அதெல்லாம் பார்க்கும்போது தான் வருத்தமாக இருக்குது. ஒன்றும் இல்லை அத்தை, சீக்கிரமாகவே எல்லாம் சரியாகிரும். ம் நானும் அதான் நம்புகிறேன் மக்களே. சரி நீ போயிட்டு வா. ஆ சரி, அப்போ நான் போயிட்டு வரேன்னா அம்மா போயிட்டு வரேன். சரி மக்களே, சரி பார்த்துப்போ. என்ன சூர்யா, ஏதோ பலமாக யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, வேலை எதுவும் இல்லையா இன்னைக்கு?
பெருசாக எந்த வேலையும் இல்லை, ஆனால் மனசு கொஞ்சம் சரியில்லாத மாதிரியே இருக்கு.
ஏன் என்னாச்சு? ஐடன் மாம்சை பற்றி யோசிக்கிறியா?
ஆமாம், ஃபஸ்ட்டு அவனை பற்றி தான் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அவன் எப்படியும் ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணிடுவான் அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா இந்த சத்யபிரியோட விஷயத்தை தான் யோசிச்சு மண்டையில் ஓடிட்டு இருக்குது.
அவங்க ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, சரி அதை விடு.
தெரியாமல் எல்லாம் அவள் பண்ணலை ரித்தி. உன்கிட்ட இந்த விஷயத்தை நான் கொடுத்ததுக்கே அவள் இவ்வளோ பொறாமப்பட்டு உன்னை மாட்டி விடணும்னு நினச்சவா. அப்போ நம்ம காதலிக்கிறது வந்து அவளுக்கு எப்படி பிடிச்சிருக்கும்?
நீ எதையாவது யோசிச்சு போட்டு குழப்பிட்டு இருக்காத சூர்யா.
லாஜிக்கோட தான் ரித்தி நான் சொல்கிறேன். இப்போவே அவள் இப்படியெல்லாம் நினச்சிருக்கான்னா நம்ம காதலிக்கிறப்போ என்னெல்லாம் கோல்மால் வேலை பண்ணியிருப்பான்னு நான் யோசிச்சு பார்க்கேன். ஆனால் எனக்கு எதுவுமே தெரியலை, என் கூடயே தான் இருந்திருக்கா.
ஐயோ, நீ எதுக்கு இப்படி எதெல்லாமோ யோசிச்சுட்டு இருக்க?
நீ நல்லா யோசிச்சு பாரா, நம்ம லவ் பண்ண ஸ்டார்டிங் ஸ்டேஜில் லைப்ரரியில் வா நேமில் எடுத்த எந்த புக்கும் ரிட்டர்ன் ஆகலை அப்படின்னு வா மேலே ஒரு பழி வந்தே.
ஆமாம், அப்புறமா வேற யாரோ எடுத்ததை என் பேரில் போட்டுட்டாங்க அப்படின்னு தானே சொன்னாங்க.
ஆ ஆமாம், அதுக்கும் காரணம் இவாதானோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ஐயோ சூர்யா, நீங்கள் எது எதுக்கெல்லாம் சேர்த்து முடிச்சு போடுறீங்க? அதெல்லாம் முடிஞ்ச விஷயம்.
இல்லை ரித்திமா, அவ தான் காரணம்.
அது எப்படி நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க?
இந்த ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கிறப்போ நான் அந்த லைப்ரரியில் இருக்கிற அண்ணா கிட்ட உனக்கு தெரியாமல் போய் பேசினேன். அப்போ தான் அவர் என்கிட்ட சொன்னார், சாரிப்பா சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டு வேற ஒரு பொண்ணு எடுத்த புக்கை அந்த பொண்ணு பேரில் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னார். அப்போவே நான் கேட்டேன், அது எப்படி நீங்கள் மாற்றி போடுவீங்க, உங்கள் சிஸ்டம் அந்த அளவுக்கு டவுனாவாக இருக்குதுன்னு கேட்டேன். நேம் எழுதுகிறப்பவே உன்னோட நேமை எழுதி எடுத்திருக்காங்க, எதுக்காக அப்படி எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொன்னார். நான் அப்போவே நினச்சேன் ரித்திமா, யார் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பா அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு யார் மேலேயுமே சந்தேகம் வர்றதுனால அப்படியே விட்டுட்டேன். இப்போதான் எல்லா விஷயத்தையும் ஒன்று ஒன்றா யோசிச்சு பார்க்கும்போது தெரியுது இவ தான் அதை பண்ணியிருக்கா. நீ
இங்கே பாருங்கள் சூர்யா, நீங்கள் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று ஒன்றா முடிச்சு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் மென்டல் ப்ரெஷராக இருக்கும். அப்புறம் நீங்கள் தான் இப்படி டல்லாக இருப்பீங்க. அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் இதோட மறந்துடுங்க. ஈவன் நம்ம பிரேக்கப் கூட நம்ம மறந்துடலாமே. புதுசாக இங்கே வச்சு நம்ம மறுபடியும் காதலிக்க ஆரம்பிப்போம். வீட்டில் ஓகே சொல்கிற வரைக்கும் நம்ம அவ்வளோ ஆழமாக காதலிப்போம்.
இந்த ஐடியா நல்லா இருக்கே, இதை கொஞ்சம் சிரிச்சுட்டே சொன்னீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா?
முழுசா உனக்கென நான் வாழுறேன், புதுசா தினம் தினம் என பார்க்க.
ஆ, இது என்ன கீழே ஒரே தண்ணியாக இருக்குது. ஆ அம்மா, ஐயோ எவன் இங்கே தண்ணி ஊற்றி வச்சது இப்படி கீழே தள்ளி விட்டுட்டாளே. ஐயோ அம்மா, எழும்ப முடியலையே, இடுப்பு உடச்சிட்டாளே. எவன் நடு வீட்டுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சது? ஐயோ ஐயோ ஐயோ, கீழே விழுந்துட்டீங்களா? கை கொடுங்கம்மா, நான் தூக்கி விடுறேன். அட பாவிகளா, இந்த ஹீரோ ஹீரோயின் கீழே விழுந்தா மட்டும் தாங்கிறதுக்கு ஹீரோ வராங்க, இந்த வில்லி கீழே விழுந்தா மட்டும் தூக்குறதுக்கு கிளவி வராளே. என்னம்மா யோசிக்கிறீங்க? கையை கொடுங்க. என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க அட்மின். இந்த சீன்லேயாவது என்னை தூக்கி விடுறதுக்கு ஒரு ஹீரோ வர வச்சிருக்கலாம்ல. பொய்யும் பொய்யும் ஒரு கிளவியை வச்சிட்டீங்களே அட்மின். என்ன அட்மின்? நல்லா அடிபட்டாமா? இல்லை அதெல்லாம் இல்லை. ஆமாம், நீங்கள் யார்? அது நான் இங்கே வேலை பார்க்குறவா. ஓ, அது நீங்கள் தானா? அம்மா சொல்லியிருக்காங்க. சரிம்மா, கை கொடுங்க. கை கொடுக்கிறதுக்கு நான் என்ன ஆஸ்கர்லேயே அவார்டு வாங்கினேன்? என்னம்மா உங்களுக்குள்ளே பேசிக்கிறீங்க? அடியதும் பட்டா? அடியெல்லாம் எனக்கு படலை. யார் ஃபஸ்ட் இந்த இடத்துல தண்ணி ஊற்றி வச்சது? அது நான் தாம்மா. இந்த ரூமை க்ளீன் பண்ணுறதுக்காக பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிட்டு வந்தேன். அது கொஞ்சமாக சிந்திட்டு அதை துடைக்கிறதுக்காக தான் மாப்பு எடுக்க போனேன். அதுக்குள்ளாடி நீங்கள் கீழே விழுந்திருக்கீங்க. வேலை பார்க்கும்போது ஒழுங்காக பார்க்க மாட்டீங்களா? இப்படி தான் தண்ணி கீழே சிந்தி போட்டு எல்லாரையும் கீழே தள்ளி போடுவீங்க, அப்படி தானே? ஐயோ அப்படியெல்லாம் இல்லைம்மா, மன்னிச்சுக்கோங்க. என்ன சத்தி அங்கே கத்திட்டு கிடக்குற? ஒன்றும் இல்லைம்மா. என்ன ஆச்சு? நீ எதுக்கு இப்படி கீழே உட்காந்துருக்க? வீட்டில் எவ்வளோ சேர் கிடக்கு, சேரில் போய் உட்காரலாம்ல.
ஆமாம், சேர்லேருந்து தான் இப்போ கீழே உட்காந்துருக்கே அவ. அவள் இப்படி தான் அப்பப்போ ஏதாவது லூசு மாதிரி உளறிட்டு இருப்பான். நீங்கள் வந்து வேலையை பாருங்கள். சே, எந்த இடத்துலையும் யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்கப்பா. நீ இப்படி வளவளான்னு புலம்பிட்டு இருக்காம ஃபஸ்ட்டு வேலைக்கு போகிற வழியை பாரு. நேற்றுக்கு மட்டும் லீவ் போட சொன்னீங்க. நான் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், அதனால தான் லீவ் போட சொன்னேன். நீங்கள் தேவையில்லாமல் ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு புரியுது. அது என்னன்னு நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி அப்பா கிட்ட சொல்லிக் கொடுப்பேன். என்ன மேடம் ரொம்ப பிஸியாக வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அதை யார் கேட்குறான்னு பார்த்தியா? <laughs> எப்பவும் ரீல்ஸில் பார்த்துட்டு இருப்பா, இன்னைக்கு ஒழுங்காக இருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கே, அதான் கேட்டேன். தெய்வமே, தயவு செஞ்சு கத்தாத. அப்புறம் உன் ஆத்துக்காரர் வந்து என்ன வேலையோட தூக்கிறாம. ஆஹா, ஆத்துக்காரரா? ஆமாம், உன் புருஷர் ஆத்துக்காரர், அவரை தான் சொன்னேன். மவளே, நீயும் கல்யாணம் பண்ணுவாள், அப்போ நான் வச்சு செய்கிறேன் பாரு உன்னை. அது அப்பம் பார்த்துக்கலாம், இது என்னோட டைம். அடடடடா. ஆமாம், அஞ்சலி எப்படி இருக்கா? ஆ, ஹெல்த் வைஸ் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அவள் அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறமா நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டா. ஆமாம், நானும் அது கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டது எனக்கு என்ன பண்ணனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக போயிட்டு. ஐடன் ஃபேஸ் அதுக்கப்புறமா பார்க்கவே முடியலை, எவ்வளோ சோகமாக இருக்கான்ல. ம் ஆமாம், அவள் இல்லாமல் வீடே ஒரு மாதிரி இருக்குது. எதுக்கு தான் அவள் வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல சோனா. ஆமாம், நானும் சில டைம் அவள் வாழ்க்கையில் நினச்சி பார்க்கும்போது என்ன அறியாமலே கண்ணு கலங்கிரும். ஒரு பொண்ணுக்கு சோதனை வரலாம், அதுக்காக இப்படியா? நமக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே ப்ராப்ளம் இருக்கும். ஆனாலும் இந்த மாதிரி பெரிய ப்ராப்ளம்லாம் நம்ம லைஃப்பில் வந்ததே இல்லைல்ல. ஆமாம், இந்த மாதிரியெல்லாம் நமக்கு கஷ்டம் வந்ததே இல்லை. அஞ்சலி சரியான போல்டு தான், எப்படி தான் இதெல்லாம் தாங்குறாளோ. ம் ஆமாம், பொதுவாக பொண்ணுங்க வந்து ஆம்பளைங்களை விட மனசளவில் ரொம்பவே ஸ்ட்ராங்கானவங்க. எந்த சுச்சுவேஷனுமே தாங்கக்கூடிய மனப்பக்குவம் பொண்ணுங்க கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த கஷ்டம் வரும்போது எப்படி தாங்கும் அப்படின்னு அவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறமா போக போக தன்னைத்தானே போல்ட் பண்ணிப்பாங்க. ம் ஆமாம், ஆனாலும் அஞ்சலி ரொம்பவே போல்டான ஒரு பொண்ணு. ஆனால் கண்டிப்பாக ஐடன் கிடச்சதுக்கு அவள் லக்கி தான். ஐடன் அவளை மிஸ் பண்ண மாட்டான். ஐடன் இடத்துல வேறு யாராச்சும் இருந்திருந்தா கண்டிப்பாக அவளை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஆமாம், நம்ம ஐடன் அவளுக்கு கிடச்சது தான் பெரிய லக்கி. சரி ரியா, நம்ம இந்த டாபிக் பற்றி பேச வேண்டாம். இதை பற்றி பேசினாலே எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. ம் ஆமாம், நாங்கள் வீட்லேயே அஞ்சலி பற்றி ரொம்ப பேச மாட்டோம். அதுவும் ஐடன் முன்னால் சுத்தமாக பேச மாட்டோம். வீட்டில் அஞ்சலி பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு எங்கே டைம் இருக்கும்? உனக்கும் உன் புருஷன் கூட ரொமான்ஸ் பண்ணவே டைம் இருக்காது. ஆனால் மூஞ்ச அப்படியே பாவமாக வச்சுட்டு என்ன கலாய்க்கிற பற்றியா? நானும் சீரியஸாக ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வரான்னு கேட்குறேன், பார்த்தா என்ன கலாய்ச்சிட்டு இருக்கா? அம்மா, நைட்டெல்லாம் டெய்லி நல்லா தூங்குறியா? ஆமாம், நல்லா தூங்குறேன். இதில் என்ன சந்தேகம் உனக்கு? எது நல்லா தூங்குறியா? அட பாட்டு, நீ எந்த மீனிங்கில் கேட்குறேன்னு இப்போ தான் எனக்கு புரியுது. லூசு லூசு. ஆமாம், புரியாத மாதிரி உடனே நடிச்சிருவா. உன்னோட இந்த சிரிப்புலேயே தெரியுது நீ நைட்டு நல்லா தூங்குறேன்னு. சரி சோனா, இந்த மாதிரிலாம் நீ பேசாத. நல்ல பிள்ளைங்க இப்படிலாம் பேசவே மாட்டாங்க. ஆமாம் ஆமாம், அப்படியே நல்ல பிள்ளைய நான் இருந்துட்டாலும் முன்னால் நீங்கள் எல்லாரும் பேச்சுலராக இருக்கும்போதே நான் டபுள் மீனிங்கில் காமெடி சொன்னால் உனக்கு புரிஞ்சாலும் புரியாத மாதிரி ஆக்டிங் பண்ணுவேன். இப்போ சொல்லவா வேணும்?
என்ன நம்ம ஆளோட சத்தம் மாதிரி இருக்குது? அவளே தான்.
ஐயையோ, இவரா? ஒருவேளை நம்ம பேசினது எதுவும் கேட்டிருப்பாரோ? சோனா அலர்ட் ஆயிரு.
மேடம் இன்னும் காமெடி முடியலையா?
இல்லையே.
ரெண்டு பேரும் சேர்ந்தாலே ஒரே அரட்டை தான் இல்ல?
ஆத்தாடி, இந்த ஆளுக்கு சிரிக்கலாம் தெரியுமா? ஒரு நாளும் ஆஃபீஸில் இது வரைக்கும் சிரிச்சதே இல்லை. நான் கூட நம்ம ரியா பாடு திண்டாட்டம்லாம் நினச்சேன். போதும் போதும்.
அண்ணா கலாய்க்க ஆரம்பிச்சாச்சுல, நீயே வாங்கு, நான் கிளம்புறேன்பா.
என்ன லுக்கு எங்களையே பார்த்துட்ருக்க? இல்லை, ட்ரெஸ்ஸு சேமாக போட்டிருக்கீங்களே, அதான் பார்த்துட்ருக்கேன். ஆமாம், நாங்கள் சொல்லி வச்சுட்டு தான் போட்டோம். நல்லா இருக்கா? ஆ, நல்லா இல்லாமல் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கீங்க. Thank you thank you. ஆனால் நீ ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது தானே ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு போடணும் ட்ரெஸ்ஸு போடணும்னு எங்களை உயிர் எடுப்ப. இப்போ அங்கேயும் இதை தொடங்கிட்டியா? ஆமாம், நடத்து நடத்து, நீ நல்லா நடத்து.
தனிமையிலே தனிமையிலே துடிப்பது இதுவரை சொல்லிலே, தனிமையிலே தனிமையிலே.
நீ இல்லாம என்னால எந்த வேலையுமே பார்க்க முடியல. எப்பதான் திரும்பி வருவியோ?
இதோ வந்துட்டேன்.
அஞ்சலிமா, உண்மையாவே என்ன பார்க்க வந்துட்டியா?
ஆமாம், நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியலை.
என்னாலேயும் தான். ஓ, இது நம்மளோட பிரம்மையா? இது வரைக்கும் நான் யாரையும் இந்த அளவுக்கு மிஸ் பண்ணதில்லை. நீ என்னை விட்டு போனா சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனா இதுதான் எனக்கு அதிக வலியை கொடுக்குது.
என்னை தொடும் தென்றல் உன்னை தொடவில்லையா? என்னை சூடும் காதல் உன்னை சூடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா?
நாளையிலேருந்து கண்டிப்பாக ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிடணும். உங்களை பார்க்காதனால தான் எனக்கு இவ்வளோ வலியாக இருக்குது ஐடன். நான் உங்களை பார்த்துட்டு உங்கள் பக்கத்தில் இருந்தேன்னா அதுவே எனக்கு போதும். ஆனால் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கைக்குள்ளே மட்டும் நான் வரவே மாட்டேன் ஐடன். ஏன்னா நான் உங்களுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவா.
உயிரே நீ உருகும் முன்னே கண்ணீர் காண்பேனோ?
நம்ம அஞ்சலி சீக்கிரமாகவே குணமாகி வீட்டுக்கு வந்தானா நல்லா இருக்கும்ல.
ஆ, என்ன சொன்ன?
அடடா, நான் ஒன்று பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் வேற எதை யோசிச்சுட்டு இருக்கீங்க போலையே.
ஆமாடி, வேற தாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன், நீ வேற.
ஆ, ஃப்ராடு ஃப்ராடு, இதனால தான் நான் பேசுகிறது ஒன்றுமே புரியலை உங்களுக்கு. இழுக்காதுங்கங்க. எப்போ பார்த்தாலும் இதே நினைப்போடு தான் இருப்பீங்களா?
ஏன் உனக்கு பிடிக்கலையா?
மாட்டி.